சற்றுமுன் வெளியான தகவல். இந்தியாவில் aadhaar அட்டை முக்கியமான அடையாள ஆவணமாக கருதப்பட்டு வருகிறது. அதுவும் அரசு மற்றும் தனியார் தரும் அனைத்து சேவைகளை பெறுவதற்கு இந்த aadhaar கட்டாயம் தேவைப்படுகிறது. அதாவது aadhaar அட்டையில் நமது புகைப்படம், பெயர், முகவரி, aadhaar எண் போன்ற முக்கிய தகவல்கள் அச்சிடப்பட்டிருக்கும். ஆனால் இப்பொழுது ஆதாரில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துவிட்டது. இனிமேல் ஆதாரின் அடையாளமே முற்றிலும் மாறப்போகிறது. இனி aadhaar அட்டையில் குறிப்பிட்ட நபரின் புகைப்படம் மற்றும் கியூஆர் கோடு மட்டுமே இடம்பெறும் வகையில் மாற்றம் கொண்டு வர உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள அமைப்பான U I D A I தெரிவித்துள்ளது. Aadhaar அட்டையில் வரும் இந்த மாற்றம் குறித்த தகவலை இந்திய தனித்துவ அடையாள தலைவர் அமைப்பின் தலைமை செயலர் அதிகாரப்பூர்வமான வெளியிட்டுள்ளார். பொதுவாக நாம் சிம் கார்டு வாங்கும் போது, ஹோட்டலில் சென்று தங்கும் போது, போட்டி தேர்வுகளில் கலந்து கொள்ளும் போது நமது aadhaar அட்டையை அங்கே கொடுத்து சரிபார்ப்பு செய்து கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.